ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோன்னா நம்ம ஆட்டுக்குட்டி மேலே பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்தீங்கன்னா இது இருக்குது. அது பேர் என்னன்னு தெரியல. இந்த இங்கே கருப்பு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அது பேர் எனக்கு மறந்து வச்சு டக்குன்னு. நுழையாம்பூச்சின்னு சொல்லுவாங்க. கருப்பு கருப்பாக இருக்குது, தெரியுது பார்த்தீங்களா? இந்த வெள்ளை குட்டியும் காட்டி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது. இது அந்த கருப்பு குட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாது. இது பார்த்தீங்கன்னா பிச்சுட்டே இருக்கும், கடிச்சு கடிச்சு வச்சங்காட்டி இது பிச்சுட்டே இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா குட்டி நல்லா வளராது, இதே மாதிரியே தான் இருக்குது ஒல்லியாக. ஸோ இது நம்ம க்யூர் பண்ண என்ன பண்ணணும்னா அந்த மருந்தை காட்டுறேன். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அந்த மருந்து. இது பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா வரும் நீங்கள் மெடி மெடிக்கல் மெடிக்கலில் வாங்கினா. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஈ, பேனு, இந்த தெனாசு, பூச்சி இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இது கேட்கும். ஸோ என்ன பண்ணணும்னா பார்த்தீங்கன்னா வந்து குட்டிகளுக்குலாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அதுலேயே எழுதியிருக்கும் எவ்வளோ போடணும்னு. அதுக்கேற்ற எம்எல்ல நீங்கள் தண்ணியில் கலந்து நீங்கள் துணியை நல்லா முக்கி அந்த தண்ணியை நல்லா தொடச்சி விட்டீங்கன்னு வச்சுங்க. மாட்டுக்கெல்லாம் துணியில் நனைச்சி தொடச்சிட்டா போயிடும். ஆட்டுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு பெரிய போசியில் அதை ஊற்றி இந்த ஆட்டை அப்படியே முக்கி எடுத்தால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு சீக்கிரமாக அது சரியாயிடும். நீ முக்கி எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த எல்லா பேனுமே பார்த்தீங்கன்னா வந்து முடிக்கு மேலே வந்துடும். முடிக்குள்ளே இருக்கிற பேனெல்லாம் முடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பெரிய பூசி எதுவும் இல்லை, மருந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ இனிமேல் தான் வாங்கிட்டு வரணும். ஸோ டெம்ப்ரவரியாக என்ன பண்ணுறேன்னா ஸ்ப்ரே இருக்குது. ஸோ இப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடிக்கலாம். இதுலேயும் நல்லா வேலை செய்யும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் தான் வேலை செய்யும். நீங்கள் நல்லா அந்த டப்பாவில் போட்டு முக்கி எடுத்தால் முடிக்கு உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நல்லா போகும், சீக்கிரமாக செத்துரும். இந்த ஸ்ப்ரே அடித்தா முடிக்குள்ளே போகாது. பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் இப்படியே தான் இருக்கும். இது உள்ளே போய் இந்த உனி சாருக்கு பார்த்தீங்கன்னா லேட்டாகும். இதை நீங்கள் முக்கி எடுத்தால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு போயிடும். முக்கியமாக இந்த கண், காது, மூக்கு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படாமல் இருந்தால் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. இல்லைன்னா வச்சுங்க குட்டி மயக்கத்தில் பார்த்தீங்கன்னா செத்துரும். நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணணும். மருந்து கேர்ஃபுல்லாக அளவில் ஊற்றணும், நிறைய ஊற்றக்கூடாது. இந்த மட்டும் கத்திகிட்டே இருக்கும். நல்லா நனைச்சுட்ட மாதிரி குளித்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா முடியல. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் அடிச்சுட்டு இந்த வாழை மறந்துடுவீங்க எப்போவுமே. எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தங்கிக்கும். முக்கியமாக அடியை எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மறக்காமல் கையை கழுவிடுங்க. அப்படியே சாப்பிட்டீங்கன்னா பாய்சனு.
ஓகே, இங்கே பார்த்தீங்களா ஒன்று வெளியே வந்திருக்கு கருப்பாக. அடிச்சுது இங்கே ஒன்று வெளியே வருது பாருங்க. இந்த இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு நிமிஷத்தில் வெளியே வந்துருக்கும்.
ஸோ அதுக்கப்புறம் அடிச்சிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த கயித்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா குறுகலாக கட்டிடணும். அது எப்படின்னா இது வந்து திரும்பி வந்து இதோட உடம்பு நக்காமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த விஷம் அடிச்சிட்ருக்கும் உடம்பு ஃபுல்லாக. நிறையாவது நக்குச்சுன்னா பார்த்தீங்கன்னா இதுக்கு உடம்பு சரியில்லாமல் போய் செத்துடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நக்காமல் இருக்கணும். அந்தளவுக்கு பாய்சன் இல்லை, இருந்தாலும் சேஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா குறுகலாக கட்டிடணும். நான் கொஞ்சம் பெருசாக தான் கட்டிக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நல்லா குறுகலாக கட்டிடுங்க. ஸோ அந்த பெயினை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மருந்து வேலை செஞ்சுட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம குட்டி ஆட்டு பண்ணையை பார்த்துருவோம். பாருங்க உள்ளே இருக்கிறாங்க பார்த்தீங்களா ரெண்டு பேர். ரெண்டுமே வேறு வேறு இது, ஆனால் செம்பரி தான். ஒன்று பார்த்தீங்கன்னா குட்டைக்காது, ஒன்று நல்லா நீளக்காது. அது ஒரு போட்டு துடுப்பு மாதிரி ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குது பாருங்க அந்த சைடு வெளில. ஸோ இது பார்த்தீங்கன்னா வெளியே நாயை பார்த்தா ஓடிடும். அதனால் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே பாதுகாப்பு இதில் போட்டு வச்சிட்டோம். அங்கே விடுங்க ரெண்டு பேரும் பல்லு குத்திட்டு இருக்கிறாளுங்க. அது இன்றைக்கி எதுவும் அவுத்துடல. அதனால் பார்த்தீங்கன்னா அது குச்சியவே கடிச்சு வயிற்று நப்பிட்டு இருக்கு. ஏன்னா வெளியே பார்த்தீங்கன்னா நிறைய நாய் சுற்றுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து எதுவும் அவுத்துடல.
ஓகே, ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ரெண்டு நிமிஷத்துலேயே பார்க்கலாம் பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் வேலை செய்யும். ரெண்டு நிமிஷத்துலேயே எவ்வளோ செத்துக்குன்னு பார்ப்போம். ஒன்று, ரெண்டு, மூணு, இங்கெல்லாம் செத்து. இதெல்லாம் குட்டிங்க எல்லாம் செத்து போயிடுச்சு. நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இதே நீங்கள் முக்கி எடுத்தீங்கன்னா எல்லா ஏரியுமே கவர் ஆகிருக்கும். இந்த இடத்துல ஒரு கவர் ஆகாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ எல்லாம் என்ன ஒன்று இந்த இடத்துக்கு வந்திருக்கும்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த எப்படி நான் அந்த தண்ணீரை கலந்து ஆட்டை முக்கி எடுக்கணும் உங்களை அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.